Hi friends, welcome back to our channel. இன்னும் என்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இன்னும் வீட்டில் யாரும் இல்லை, மக்களோட ஸ்கூலுக்கு போயாச்சு, ஹஸ்பண்ட் வேலைக்கு போயாச்சு, மாமா நடக்க போயிருக்கு. நம்ம வீட்டில் யாரும் இல்லைங்க நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு பயங்கர ஒரு தனி ஒரு என்ன இல்லை ஒரு த்ரில்லு தோணும். காரணம் யாருமே இல்லையா, நமக்கு என்ன எப்படி வேணுங்களும் வாய்ஸு போட்டு பேச முடியும், மற்ற பேக்ரவுண்டில் ஒன்றும் வ வராது. அது காரணம். அப்போ நான் இன்னும் வந்து ஒரு குக்கிங் வீடியோ தான். kovakkai நம்மளை ஊரில் எல்லாம் கிடைக்கிற kovakkai இருக்குல்ல, கோவைக்காயோட குக்கிங் வீடியோ தான் போட போகிறேன். kovakkai வந்து நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்சது, எல்லாருக்கும் தெரியும். அது போயிட்டு சுகர் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் இந்த kovakkai வந்து ரொம்ப நல்லது, சுகரோட அளவை குறைக்குமா. அப்போ சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இந்த kovakkai அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ இந்த kovakkai வந்து நான் என்ன ரொம்ப டேஸ்டியாக வெரி ஈஸியாக எப்படி நமக்கு பண்ணலாம்னு பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி பண்ணால் நமக்கு அடிக்கடி பண்ணி சாப்பிட தோணும். அப்போ இந்த கோவைக்காயை எப்படி நமக்கு டேஸ்டியாக பண்ணலான்னு பார்க்கலாம். அப்போ வாங்க நமக்கு வீடியோவில் போகலாம். இப்போ நான் வந்து கோவைக்காயை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு எப்பவும் பிஞ்சு கோவைக்காயை கிட்டினா ரொம்ப நல்லது. பழுத்ததை விட பிஞ்சு வந்து நம்ம குக் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்கிறது பிஞ்சு kovakkai தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இப்போ ரெண்டு பக்கமும் நெட்டு கட் பண்ணிட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது நமக்கு இன்னும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்கணும். இது நான் இப்போ ரவுண்டாட்டு குட்டி குட்டியாக ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணுதேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணணுமோ அதுபோல் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் உள்ள ஷேப்பில் கட் பண்ணுங்கள். நான் இப்போ இது மாதிரி கட் பண்ணுதேன். கட் பண்ணும்போது நம்ம எப்பவும் கனம் குறைச்சி, அதாவது கட்டி குறைச்சி கட் பண்ணணும். அப்போ தான் ஈஸியாக அதை குக் பண்ண முடியும். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் கட் குட்டி குட்டியாக கட் பண்ணின்னு காட்டுதேன். இப்போ நான் வந்து ஃபுல் கோவக்காயையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இது போதில் நல்லா கனம் குறைச்சி கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் ஈஸியாக இது குக் ஆகும். இது வந்து கட் குக் கட் பண்ணக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், குக்காக அவ்வளோ டைம் எடுக்காது. இப்போ நான் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நமக்கு இதில் கொஞ்சோண்டு கடுகு போட்டு கொடுக்கலாம். கடுகு போட்டு கடுகு போட்டுனதும் நமக்கு கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு கொடுக்கலாம். கறிவேப்பிலை போட்ட பிறகு நமக்கு இந்த கோவைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிற கோவைக்காயை இதில் நமக்கு தட்டி கொடுக்கலாம். இதில் நான் வந்து உள்ளி போடுறதில்ல. உள்ளி போட்டால் அதுக்கு டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இல்லாத மாதிரி தோணுது. அதனால உள்ளி நான் போட மாட்டேன். ஒரு பச்சை மிளகு மட்டும் இதில் போடுவேன். உங்களுக்கு பச்சை மிளகு எவ்வளோ போடணுமோ அது போடுங்க. நான் இப்போ வந்து ஒரு பெரிய பஜ்ஜி மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அவ்வளோ எரிப்பு இல்லை, கொஞ்சம் எரிப்பு தான். அப்போ மக்களுக்கும் கூட சாப்பிட வேண்டி நான் இது இப்போ இதை நான் இதில் கட் பண்ணி போட்டு கொடுக்குறேன். இது அவ்வளோ எரிப்பெல்லாம் இல்லை.
அப்போ இதை நமக்கு கட் பண்ணி போடலாம். கோவைக்காயில் வந்து நான் தண்ணி வந்து வீ தண்ணி வீற்ற மாட்டேன். இப்போ உங்களுக்கு தண்ணி வேணும்னா இப்படி கொஞ்சம் தெளித்து கொடுக்கலாம். நான் தண்ணியை கொஞ்சம் வந்து இப்படி தெளித்து அதில் தெளிச்சிற மாதிரி கொடுப்பேன். தண்ணி எல்லாமே விட மாட்டேன். இதில் கொஞ்சம் தண்ணி இப்படி தெளித்து கொடுத்தா போதும். இப்போ இது நல்லா ஒன்று குக் ஆகட்டு. நமக்கு இது மூடி வச்சு கொடுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான உப்பு கூட போட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு மூடி வச்சு குக் பண்ணலாம். இப்போ நம்மளை kovakkai வந்து சூப்பராக குக் ஆச்சு. இந்த டைம் நமக்கு தேவையான மசாலா போட்டு கொடுக்கலாம். இதில் நான் ஆல்ரெடி பச்சை மிளகு போட்டிருக்கேன். அப்போ எரிப்பு தகுந்தாற் போல் நமக்கு கொஞ்சோண்டு மிளகு பொடி போட்டு கொடுக்கலாம். இல்லை மிளகு பொடி போடண்டா பச்சை மிளகு போதும்னா அது மட்டும் போதும். இப்போ நான் இதில் கொஞ்சோண்டு மிளகு பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஜீரக பொடி, அவ்வளோந்தான். அவ்வளவும் போட்டு கொடுக்குதேன். நம்மளை kovakkai சூப்பராக குக் ஆச்சு. இப்போ நான் மசாலாஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன். மிளகு பொடி, மஞ்சள் பொடி, ஜீரக பொடி. இப்போ நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு ஒரு அஞ்சு மினிட் போல் மூடி வைக்கலாம். அப்போ தான் இந்த மசாலா எல்லாம் இந்த கோவைக்காயில் பிடிக்கும். அப்போ தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ஒரு அஞ்சு மினிட் போல் இதை மூடி வைக்கணும். இப்போ பாருங்கள், அஞ்சு மினிட்டு முடிஞ்சப்போ பார்த்தப்போ நம்மளை kovakkai வந்து சூப்பராக குக் ஆகிருக்கு. கடைசியாக நம்ம கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வைக்கணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சோறு கூடையெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று கூட.
அப்போ எல்லாருக்கும் kovakkai fry பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் kovakkai சாப்பிடாதவங்க, kovakkai சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க எல்லாம் இதே மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். kovakkai அடிக்கடி உணவில் சேர்ப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம kovakkai இது போல் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா. அப்போ எல்லோரும் இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.